ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, அளவா notes எடுங்க, அழகாக பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். கரெக்டாக அதை பற்றிட்டு நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு நிறைய தவறுகள் செய்வோம். அந்த தவறுகளை சரி செய்யணும்ல. ஃபஸ்ட்டு என்ன தவறுன்னு சொல்லிடுறேன், அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எல்லோரும் என்ன தவறு பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய notes எடுத்து, எக்கச்சக்கமான notes எடுத்துகிட்டு என்ன பண்ணுறது, குமிச்சு வைக்கிறது. வீட்டில் என்ன பண்ணிவிடுவோம், எக்கச்சக்கமான நோட்ஸை வாங்கி குமிச்சு வைப்போம். ஸ்கூல் புக்ஸு, பிடிஎஃப்பு, நிறையா நோட்ஸு, அது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நிறையா இதை வந்துட்டு குமிச்சு வச்சுருவோம் வீட்டில். கரெக்டாக? அது எல்லாத்தையும் நம்மளால் படித்து முடிக்க முடியுமா? கண்டிப்பாக படித்து முடிக்க முடியாது. இன்னொன்று பண்ணுவோம், இந்த இது நெட்டில் போடுறது, யூடியூப்பில் போடுறது, இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கன்ஃபார்மாக ஒரு மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஎஃப் கொடுப்பாங்க. அந்த பிடிஎஃப் எல்லா பிடிஎஃப்பையும் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வைக்கிறது. அதுவே ஒரு ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிரும் ஃபோனில். ஆனால் நம்ம அதை என்ன பண்ண, படித்தா கூட பரவாயில்ல, பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி படித்தா கூட பரவாயில்ல. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஸ்டோரேஜ் ஃபுல் தான் ஆகும். அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. நோட்ஸை வாங்கி குமிக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க நோட்ஸை வந்து அடுக்குனாலே நம்ம உயரத்துக்கு வந்துடும். நம்மளோட நோட்ஸ் என்னாகும், நம்ம உயரத்துக்கு அடுக்கி வச்சிடலாம். அந்த மாதிரி நோட்ஸை வாங்கி குமிச்சு போடாதீங்க. இந்த மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம எல்லாருமே செய்வோம். நோட்ஸ், நிறைய நோட்ஸை வாங்கி குமிச்சு போட்டோம்னா அதை படிக்கிறதா, இதை படிக்கிறதா, இதை படிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு குழப்பம் வந்துடும். ஒரு தெளிவு இருக்காது. இதை படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே என்ன இருக்காது, ஒரு தெளிவு இருக்காது. கரெக்டாக? அதனால் நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நிறைய நோட்ஸை, எக்கச்சக்கமான நோட்ஸை குமிக்கக்கூடாது. நிறைய பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி வச்சு நம்மளே குழப்பிக்கக்கூடாது. நம்மளோட மனநிலைமையை என்ன பண்ணிக்கக்கூடாது, தெளிவில்லாமல் குழப்பிக்கக்கூடாது. ஒரு 3 நோட்டு வாங்கி வச்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா, தமிழுக்கு ஒரு நோட்டு, மேக்ஸுக்கு ஒரு நோட்டு, ஹிஸ்ட்ரிக்கு ஒரு நோட்டு. ஒரு குப்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சும்மா ஒரு டாபிக் குப்தர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஒரு 3 பேஜில் வந்துட்டு என்ன பண்ணிடணும், notes எடுத்து முடிச்சிடணும்.
15 பக்கம் குப்தர்களுக்கு மட்டுமே ஒரு 20 பக்கத்துக்கு notes எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் படிக்க முடியாது. கன்ஃபார்மாக என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. நம்மளுக்கே ஒரு வெறுப்பு உண்டாயிரும். அந்த நோட்ஸை பார்த்தா நம்மளுக்கே என்ன ஆகிடும், ஒரு வெறுப்பு உண்டாயிடும். அதனால ஒரு 3 பேஜ் 4 பேஜுக்குள்ளே குப்தர்களை பற்றி கட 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 கடன்னு ஸ்கூல் புக்கில் அது எங்கே இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணிவிட்டு, ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்த்துட்டு கட கடன்னு அதை பற்றி நோட்ஸு எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு notes எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க உட்காந்து அந்த ஒரு நோட்ஸை மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. 1 hour, 1.5 மணி, 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ளே என்ன பண்ணிடணும், அந்த நோட்ஸை நம்ம எடுத்து முடிச்சிடணும். ஓகேயா? அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா, notes எடுக்கையில் நம்ம வந்துட்டு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம தானே notes எடுக்கிறோம், நம்ம எழுதுறது நம்மளுக்கு புரியும் தானே. முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் notes எடுத்து வைங்க. என அழைக்கப்படுகிறது, எனப்படுகிறது, எனப்படும் எல்லாத்தையும் வந்து நோட்டில் உட்காந்து எழுதாதீங்க. ஓகேயா? டைம் வேஸ்ட்டு. ஓகேயா? முக்கியமான பாயிண்ட் எதுவோ அதை மட்டும் எடுத்து notes எடுத்து படிங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் முக்கியமாக தேவை. எனக்கெலாம் அப்படிதான், நமக்கு ஒரு கைடன்ஸ் வந்துட்டு என்ன தேவை, முக்கியமாக தேவை, ஏதாச்சும் ஒரு அகாடமியை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத முழுசாக நம்பி அவங்களோட ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பிளானை ஃபாலோ பண்ணுறது, நெக்ஸ்ட்டு வீக் பிளானை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்துட்டு பாஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு அகாடமியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா முழுசாக அவங்கள மட்டும் நம்பி அவங்க என்ன சொல்கிறாங்களோ, கரெக்டோ தப்போ சரியோ எப்படியோ அவங்கள ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கடைசியாக மறுபடியும் சொல்கிறேன், அளவாக notes எடுங்க, அழகாக பாஸ் பண்ணுங்கள். Thank you.